பதின்பருவத்தினருக்கான ஒரு கதை புத்தகம் 1,00,000 பிரதிகளை தாண்டி விற்பனையில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது. அது எந்த புத்தகம், அந்த புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை இந்த காணொளியில் பார்க்கலாம். பொதுவாக குழந்தைகளிடம் சாதி குறித்து உரையாடலாமா, அரசியல் குறித்து பேசலாமா என்ற கேள்விகள் பெரியவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். உண்மையில் பதின் பருவம் என்பது குழந்தைகளினுடைய ஆளுமை வளர்ச்சியில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துகிற பருவம். மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியது இருக்கிறது. எனவேதான் குழந்தை பருவத்திலே இருந்தே கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாலும் குழந்தை பருவத்தில் கேட்கிற கேள்விகள் அதற்கான பதில்கள் எல்லாம் அவர்களுடைய மனதில் கருத்தாக திரள்வதில்லை, கருத்தாக உருப்பெறுவதில்லை. அந்த அவர்கள் அந்த நேரத்தில் அவர்களுக்கு எந்த பதில்கள் தேவையோ அதை மட்டுமே எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் பதின் பருவத்தில் அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கான பதில்கள் அல்லது அவர்கள் பார்க்கிற சம்பவங்கள், அனுபவங்கள், இவற்றுக்கான சரியான வழிகாட்டுதல் இல்லை என்றால் அவர்களாக ஒரு கருத்தை உருவாக்கி கொள்வார்கள். அந்த கருத்தை உருவாக்கி கொள்வது என்பது அவர்கள் ஆளுமையில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். எனவேதான் பதின் பருவத்தில் அவர்களை சரியான வழியில் கொண்டு செலுத்துவது, வழிகாட்டுவது மிகவும் அவசியம் என்று கருதுகிறோம். அந்த வகையில் பஞ்சு மிட்டாய் பிரபு நடத்துகிற ஓங்கில் கூட்டமும் பாரதி புத்தகாலயத்தின் புக் பார் சில்ட்ரனும் இணைந்து வெளியிட்டிருக்கக்கூடிய விஷ்ணுபுரம் சரவணன் எழுதியிருக்கக்கூடிய கயிறு என்ற இந்த புத்தகம் குறித்து தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். மிகச்சிறந்த கவிஞரும் எழுத்தாளரும் கதை சொல்லியும் குழந்தை நல செயல்பாட்டாளருமான விஷ்ணுபுரம் சரவணன் அவருடைய இந்த கயிறு புத்தகத்தில் குழந்தைகளிடம் சாதி பற்றி உரையாடுகிறார். அதுதான் இந்த புத்தகத்தினுடைய சாராம்சம் என்று சொல்லலாம். சாதி பற்றி இதற்கு முன்பாக சிறார் இலக்கியத்தில் யாருமே பேசவில்லையா, யாருமே எழுதவில்லையா என்றால் ஏராளமானவர்கள் எழுதியிருக்கிறார்கள். நம்முடைய முன்னோடிகளும் சரி, நம்முடைய சமகாலத்தில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களும் சரி எழுதியிருக்கிறார்கள். நவீன இலக்கியத்தை நிலைநிறுத்திய, எழுத்து பத்திரிகையின் மூலம் நிலைநிறுத்திய சீசு செல்லப்பா ஒரு கதை எழுதியிருக்கிறார். புதுக்கவிதையின் பிதாமகர் என்று சொல்லக்கூடிய நா. பிச்சமூர்த்தி காக்கைகளும் கிளிகளும் என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். அழ வள்ளியப்பா ஜாதி நாய் என்று ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். ரேவதி என்ற எழுத்தாளர் கொடிகாட்ட வந்தவன் என்று ஒரு கதையை எழுதியிருக்கிறார்.
இதை இவர்கள் அல்லாமல் சமகாலத்தில் புகழ்பெற்ற எழுத்தாளரான கோமாக்கோ இளங்கோ அவர்கள் சஞ்சீவி மாமா என்று ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். பதின் பருவத்தினருக்கான புத்தகம். அதில் ஒரு துப்புரவு தொழிலாளிக்கும் ஒரு தெருவில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கும் இடையில் ஏற்படக்கூடிய அன்பையும் நட்பையும் பேசுகிற ஒரு புத்தகம். விழியன் தேன் மிட்டாய் என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த தேன் மிட்டாய் என்ற கதை நமக்கு தெரிந்திருக்கும். ஒரு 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 சில ஆண்டுகளுக்கு முன்பு கடையில் ஒரு தாழ்த்தப்பட்ட குழந்தை போய் தேன் மிட்டாய் கேட்ட கதை நமக்கு தெரிந்திருக்கும். அது பரவலாக பேசப்பட்ட ஒரு சம்பவமாக இருந்தது. அந்த சம்பவத்தை வைத்து விழியன் எழுதியிருக்கிறார். அதே போல நாறும்புநாதன் பார்வதி அத்தையின் சமையல் என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பெண் சத்துணவு சமைக்கிறார் என்பதற்காகவே அங்கே அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மற்ற குழந்தைகள், மற்ற சமூகத்தை சார்ந்த குழந்தைகள் சாப்பிடாமல் புறக்கணித்தது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அதை வைத்து பார்வதி அத்தையின் சமையல் என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். அதே போல எழுத்தாளர் சரிதா ஜோ அவர்கள் சாதித்த ஜோதி என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் குழந்தை எப்படி சாதனை புரிகிறாள் என்பதை பற்றிய ஒரு கதை. Udhayasankar மகாபாரதத்தை மறுவாசிப்பு செய்து ஏகலைவன் கதையை கட்டுடைத்து கட்டை விரலின் கதை என்று ஒரு கதையை எழுதியிருக்கிறார். இப்படி கதைகள் ஏராளமாக வந்திருந்தாலும் விஷ்ணுபுரம் சரவணனுடைய கயிறு கதை ஒரு சிறப்பானதாக இருப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக சில விஷயங்களை நாம் பார்க்கலாம். ஒன்று, விஷ்ணுபுரம் சரவணன் எழுதியிருக்கக்கூடிய கயிறு என்ற இந்த கதை யதார்த்தமான கதை. சமகாலத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் அல்லது சாதாரணமான இளைஞர்கள் கைகளில் கயிறு கட்டுவது, ஒவ்வொரு நிறத்திலும் ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு கயிறு நிறத்தில் கயிறு கட்டுவது என்கிற ஒரு பழக்கத்தை, நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை சமகாலத்திற்கு பொருத்தமான ஒரு விஷயத்தை எடுத்து எழுதியிருக்கிறார். அது பள்ளியில் ஒரு குழந்தைக்கு கயிறு கட்டப்படுவதும் அந்த கட்டப்படுகிற கயிறை அந்த குழந்தையே கழட்டி எறிவதும் தான் கதை. அவ்வளவுதான் கதை. ஒன்லைன்னா இதுதான். ஆனால் இதற்குள் விஷ்ணுபுரம் சரவணன் பல விஷயங்களை அடக்கி சேர்த்து வைத்திருக்கிறார். இந்த கதை முழுவதும் ஒரு இடத்தில் கூட சாதி என்கிற வார்த்தை வராது.
அது ரொம்ப முக்கியமான ஒன்று. சாதியை பற்றி சொல்லாமலேயே சாதி குறித்த விமர்சனத்தை முன்வைக்கிறார், சாதி குறித்த கேள்விகளை முன்வைக்கிறார். அதுதான் விஷ்ணுபுரம் சரவணனுடைய கலை வெற்றி என்று நான் சொல்லுவேன். அதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள், அம்மாவினுடைய கதாபாத்திரம். அம்மா பையனை சந்திக்கும் போதெல்லாம், செழியனை சந்திக்கும் போதெல்லாம் மாலை நேரங்களில் தான் இவர்கள் இருவரும் சந்திக்கிறார்கள். சந்திக்கும் போது ஒருபோதும் அவர் சமையலறையில் இருப்பதில்லை, மடிக்கணினியில் இருக்கிறார், வெளியில் சென்று விட்டு வண்டியில் வருகிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் வேறு வேறு விதமாக அம்மாவை சித்தரிக்கிறார். அந்த அம்மா குழந்தையை ஆற்றுப்படுத்துகிறாள், குழந்தைக்கு வழிகாட்டுகிறாள். எப்படி இப்படி ஒரு சம்பவத்தை அவிழ்ப்பது, ஒரு கயிறு கட்டி ஒரு முடிச்சு போட்டது, அந்த முடித்தை எப்படி அவிழ்ப்பது என்று குழந்தையே அந்த முடிச்சை அவிழ்ப்பதற்கான வழியை காட்டுகிறாள். இதில் மிக முக்கியமான ஒரு விஷயம், அம்மாவை அந்த கதாபாத்திரத்தில் அல்லது அந்த சாதி குறித்த கதாபாத்திரத்தில் சிந்திக்கிறவராக, அறிவுள்ளவராக படைத்திருப்பது என்பது மிக முக்கியமானது. சாதி குறித்த ஒரு விழிப்புணர்வோடு அம்மா இருக்கிறார். இந்த கதை மிகச்சிறிய கதை, ஒரு 15 நிமிடங்களுக்குள் படித்து விடலாம். இந்த கதையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே அந்த பையன் குழந்தை பள்ளி விட்டு வந்து மாலை நேரத்தில் அம்மாவை சந்திக்கும் போது நடப்பது மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. முதல் நாள் அறியாமல் பெட்டிக்கடை அண்ணாச்சி கையில் கட்டி விடுகிற அந்த மஞ்சள் கயிறோடு வருகிற அந்த குழந்தை, திங்கட்கிழமை வருகிற குழந்தை வெள்ளிக்கிழமை அன்று அந்த கயிறை அது என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகு அந்த கயிறை அவிழ்த்து அந்த பெட்டிக்கடை முன்பாகவே போட்டுவிட்டு வருவதாக எழுதியிருப்பது என்பதும், அந்த கதை அந்த அந்த குழந்தை எப்படி இந்த சாதி கயிறு நம்முடைய மனித உறவுகளை பிரித்து விடுகிறது என்பதை சொல்வதற்காக ஒரு கதாபாத்திரத்தை, அவருடைய ஆத்ம நண்பரான ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குகிறார். அந்த குழந்தையினுடைய பெயர் அம்பேத். இந்த பெயரின் வழியாகவே அந்த குழந்தையினுடைய சமூகத்தை சொல்கிறார். வேறு எதுவுமே இந்த கதையில நீங்க வெளிப்படையாக எதையுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு கதையை எழுதியிருக்கிறார் விஷ்ணுபுரம் சரவணன் என்று சொல்லலாம். கலை என்பது எதையும் வெளிப்படையாகவோ அல்லது உரத்த கோஷமாகவோ பிரச்சாரமாகவோ சொல்ல வேண்டியதில்லை. அது கலை அமைதியுடன் மனதில் ஆழமாக உணர்வுகளை கிளறக்கூடியதாக இருந்தாலே போதுமானது. அந்த வேலையை கயிறு மிகச் சிறப்பாக செய்கிறது.
குழந்தைகள் இதை வாசிக்கும் போது அவர்களுக்கு இந்த கயிறு மட்டுமல்ல, சாதி எப்படி தோன்றியது, சாதி கயிறு எப்படி வந்தது என்பது தொடங்கி சாதி எப்படி தோன்றியது, சாதி எப்போது தோன்றியது என்பதை குறித்தெல்லாம் நிறைய கேள்விகள் அவர்களுக்கு வரும். அந்த கேள்விகளுக்கான பதில்களையும் விடைகளையும் குழந்தைகள் தேடுவதற்கும் கண்டு அடைவதற்கும் பெரியவர்கள் வழிகாட்ட வேண்டும், உதவி செய்ய வேண்டும். ஏனென்றால் கீழடியினுடைய அகழாய்வுக்கு பிறகு சாதி என்ற ஒன்று 3000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இல்லை, 3000 ஆண்டுகளுக்கு முன்பு இல்லை. அப்ப இடையில தான் இந்த சாதி என்கிற ஒரு கருத்தாக்கம், ஒரு கற்பிதம் உருவாகி இருக்கிறது. இது எப்படி உருவானது, யாரால் உருவானது, இவையெல்லாம் தான் நாம் குடும்பம் குடும்பமாக குழந்தைகளிடம் மட்டுமல்ல பெரியவர்களும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த கேள்வியை அல்லது இப்படியான கேள்விகளை கேட்பதற்கு இந்த புத்தகம் உதவி செய்கிறது. மிக முக்கியமானது அதுதான். ஒரு புத்தகம் என்ன செய்யும் என்றால் உங்கள் சிந்தனையை கிளறிவிடும், உங்களுக்கு புதிய கேள்விகளை எழுப்பும். அந்த கேள்விகளின் வழியாக நீங்கள் நிறைய புதிய விஷயங்களை கண்டடைய முடியும், சரியான உண்மைகளை தேடி கண்டுபிடிக்க முடியும். அதைத்தான் இந்த புத்தகம் தூண்டிவிடுகிறது என்று சொல்லலாம். அதனால்தான் இந்த புத்தகம் இன்றைக்கு லட்சம் பிரதிகளை தாண்டி விற்பனையாகி கொண்டிருக்கிறது. முதலில் 30 ரூபாய்க்கு விற்ற புத்தகம் பின்பு 5 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு இன்று 1 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய அளவிற்கு இந்த புத்தகம் பரவலாக சென்றிருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாதி பற்றிய கருத்தாக்கம்தான். அது குறித்த கேள்விகளை எழுப்புகிற ஒரு கதையாக இந்த கதை அமைந்திருக்கிறது. உண்மையில் இப்படி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடிய விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களுக்கும் இந்த புத்தகத்தை மிகச் சிறப்பாக வடிவமைத்திருக்கக்கூடிய பஞ்சுமிட்டாய் பிரபுவின் ஓங்கில் கூட்டத்திற்கும் வெளிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய புக் ஃபார் சில்ட்ரனுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தை வீடுதோறும் வாசியுங்கள், வீடுதோறும் விவாதியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.